இது அது என்னா இயலுடை அதுவாய் எதிரற நிறைந்த என் தனி இன்பே ஆக்குறும் அவத்தைகள் அனைத்தையும் கடந்துமேல் ஏக்கற நிறைந்த என் தனி இன்பே அறிவுக்கு அறிவினில் அது அது அதுவாய் எரிவற்று ஓங்கிய என் தனி இன்பே விடயம் எவற்றினும் மேல் மேல் விளைந்தவை இடையிடை ஓங்கிய என் தனி இன்பே இம்மையும் மறுமையும் இயம்பிடும் ஒருமையும் எம்மையும் நிரம்பிடும் என் தனி இன்பே முத்தர்கள் சித்தர்கள் சத்திகள் சத்தர்கள் எத்திர தவிர்க்குமாம் என் தனி இன்பே எல்லா நிலைகளின் எல்லா உயிருறும் எல்லா இன்புமாம் என் தனி இன்பே கரும்புறு சாறும் கனிந்த முக்கனியின் விரும்புறு ரதமும் மிக்க தீம்பாலும் குணங்கொள் கோள்தேனும் கூட்டி ஒன்றாக்கி மணங்கொள பதம்செய் வகையுற இயற்றிய உணவென பல்கால் உரைக்கினும் நிகரா வனமுறு இன்ப மயமே அதுவாய்.